வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய பட்டியல்கள், புதிய சொத்து பட்டியலுடன் இந்த அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. 24 டிசம்பர் 2024 அன்று இந்த இதை போட்டிருக்கு. நேற்று தான் இந்த இது வந்துச்சு, 23 டிசம்பரில் வந்துச்சு. நான் இன்றைக்கி 24 டிசம்பரில் போடுறேன். போட்டதே திருப்பி திருப்பி நான் போடுறது கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. கடன் பெற்றவர் பெயர் திருமதி டி கோமதி மேடம் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் வந்து A6, 1வது தளம், ஃபஸ்ட் ஃப்ளோர். கடன் பெற்றவர் பெயர் திருமதி டி கோமதி அவர்கள். அடுக்குமாடி எண் A6, 1வது தளம். அடுக்குமாடி பெயர் அரிஸ்டோ அப்பார்ட்மெண்ட்ஸ். பிளிந்த் ஏரியா 640 சதுரடி. ஜமீன் பல்லாவரம், கணபதிபுரம், சன்னதி தெரு. விலை 19,50,000. அடுக்குமாடி பெயர் அரிஸ்டோ அப்பார்ட்மெண்ட்ஸ், பிளிந்த் ஏரியா 640 சதுரடி, ஜமீன் பல்லாவரம், கணபதிபுரம், சன்னதி தெரு. விலை 19,50,000. ஏல தேதி 23 ஜனவரி 2025. சாவி பேங்க்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெடை தொடர்பு கொள்ளலாம். ஐடிசி சென்டர், 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் வந்து 99 40 30 58 69, 9940305869. இன்னொரு மொபைல் எண் வந்து 9884033193, 98 840 33 193. இன்னொரு மொபைல் எண் வந்து 98 410 0 32 26, 984103 03226. கண்டிப்பாக அலுவலக நேரம், ஆஃபீஸ் டைமிங் அண்டு ஒர்க்கிங் டேஸில் மட்டும் கால் பண்ணுங்கள். கடன் வேணுங்கிறவங்களும் என்னைய கூப்பிடுங்க. என் நம்பர் கீழே போட்டிருக்கேன். கடன் பெற்றவர் பெயர் திருமதி பியூலா ஜோஸ்வா மேடம். அடுக்குமாடி எண் வந்து F2, 1வது தளம், பிளாக் 7 இருக்குது. சூப்பர் பில்டப் ஏரியா 695 சதுரடி, UDS 292 சதுரடி. பஞ்சாயத்து சாலை, திருவள்ளூர் தெரு, ஒக்கியம், துரைப்பாக்கம். கடன் பெற்றவர் பெயர் திருமதி பியூலா ஜோசுவா மேடம், அடுக்குமாடி எண் F2, 1வது தளம், block A, super built up area 695 சதுரடி, UDS 292 சதுரடி, பஞ்சாயத்து சாலை, திருவள்ளுவர் தெரு, ஒக்கியம், துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர் தாலுகா, சென்னை. விலை 30 லட்சம். ஏல தேதி 23 ஜனவரி 2025. சாவி பேங்கில் இருக்குது. பஞ்சாயத்து சாலை, திருவள்ளுவர் தெரு, ஒக்கியம், துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர் தாலுகா, சென்னை. விலை 30 லட்சம். ஏல தேதி 23 ஜனவரி. சாவி பேங்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஹெச்டிஎஃப்சி வங்கி தொடர்பு கொள்ளவும். 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் வந்து 9943090586 9, 99 403 05 869, 99 403 05 869. இன்னொரு மொபைல் வந்து 9884033193, 98 84 03 31 93, 9884033193. இன்னொரு மொபைல் வந்து 9841032226, 98 410 322 6. கண்டிப்பாக ஆஃபீஸ் டைமிங்கில் ஒர்க்கிங் டேஸில் மட்டும் கால் பண்ணுங்கள். கடன் வாங்கிய பெயர் திரு தாலூட்டு ராஜு ராஜேஷ் சார் அவர்கள். வில்லா ஏலத்துக்கு வந்திருக்கு. வில்லா எண் B4, plot B1, Enkovil residences, super built up area 1800 சதுரடி, சென்னீர் குப்பம் 1890 சதுரடி, பூந்தமல்லி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். விலை 90 லட்சம். ஏல தேதி 23 ஜனவரி 2025. சாவி பேங்கில் இருக்குது. கடன் வாங்கியவர் பெயர் திரு தாலூட்டு ராஜு ராஜேஷ் அவர்கள். வில்லா எண் B4, plot B1, Enkovil residences, super built up area 1800 சதுரடி, 1890 சதுரடி, சென்னீர்குப்பம், பூந்தமல்லி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். விலை 90 லட்சம். ஏல தேதி 23 ஜனவரி 2025. சாவி பேங்கில் இருக்குது. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும். ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெட், ஐடிசி சென்டர், 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் 99 403 05 869, 99 403 05 860, 9940305869, 9 88 40 33 193, 98 840 33 193, 9884033193. இன்னொரு மொபைல் நம்பர் வந்து 9841033226, 9841003226. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நேரத்தில் கூப்பிடுங்க. கடன்தாரர் பெயர் திருமதி எம் மானுசா தேவி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து 819, கார்பெட் ஏரியா 291 சதுரடி, 8வது தளம். அடுக்குமாடி பெயர் அலையன்ஸ் ஜாஸ்மின் ஸ்ப்ரிங்ஸ், OMR Thaiyur. விலை வந்து 22 லட்சம். ஏல தேதி 23 ஜனவரி 2025. சாவி பேங்கில் இருக்குது. கடன்தாரர் பெயர் திருமதி எம் மானசா தேவி அவர்கள். அடுக்குமாடி எண் வந்து 819, கார்பரேட் பகுதி 291 சதுரடி, 8வது தளம். அடுக்குமாடி பெயர் அலையன்ஸ் ஜாஸ்மின் ஸ்ப்ரிங்ஸ், OMR Thaiyur, 22 லட்சம். ஏல தேதி வந்து 23 ஜனவரி 2025. சாவி பேங்கில் இருக்குது. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும் ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெட், ஐடிசி மையம், 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் 99 403 05869, 9940305869, 99 403 05869. மற்ற மொபைல்கள் 98 840 33 193, 9884033193. இன்னொரு மொபைல் எண் 9841003226, 98 410 30 32 26. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் ஆஃபீஸ் டைமிங்கில் மட்டும் கால் பண்ணுங்கள். கடன் வாங்கிய பேர் திரு பாபு சார். அடுக்குமாடி எண் வந்து S1, ரெண்டாவது தளம், ட்ரீம் அப்பார்ட்மெண்ட்டு. மனை எண் வந்து CND Saraswati தெரு, பாரி நகர், அனகாபுத்தூர், சென்னை 75. ஏரியா வந்து 660 சதுரடி, யூடிஎஸ் 360 சதுரடி. கார் பார்க்கிங் இருக்குது. 19,50,000. கடன் வாங்கிய பேர் திரு பாபு சார். அடுக்குமாடி எண் வந்து S1, ரெண்டாவது தளம், ட்ரீம் அப்பார்ட்மெண்ட்டு, மனை எண் CND Saraswati தெரு, பாரி நகர், அனகாபுத்தூர், சென்னை 75. பரப்பளவு 660 சதுரடி, யூடிஎஸ் 360 சதுரடி. கார் பார்க்கிங் இருக்குது. 19,50,000. ஏல தேதி 23 ஜனவரி 2025. சாவி பேங்கில் இருக்குது. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும் ஹெச்டிஎஃப்சி வங்கி லிமிடெட், ஐடிசி மையம், 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் 9940305869, 99 403 05869. இன்னொரு மொபைல் வந்து 9884033193, 98 840 33 193. மொபைல் எண்கள் வந்து 9841003226, 98 410 0 32 26, 9841003226. கண்டிப்பாக ஆஃபீஸ் டைமிங் அண்டு ஒர்க்கிங் டேஸில் மட்டும் கால் பண்ணுங்கள். கடன்தாரர் பெயர் திருமதி ஆர் ஸ்ரீவித்யா அவர்கள். மனை எண் வந்து பிளாட் எண் வந்து 1009, EWS ஏ வகை, 345 சதுரடி லேண்டு. இது 640 சதுரடி வந்து பில்டப் ஏரியா. அதாவது தரை மற்றும் முதல் தளம் கட்டப்பட்டிருக்கிறது. சித்தலப்பாக்கம், தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் TNDP திட்டம், தாம்பரம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். 29 லட்சம். ஏல தேதி 23 ஜனவரி. சாவி பேங்கில் இருக்குது. கடன் வாங்கிய பெயர் திருமதி ஆர் ஸ்ரீவித்யா அவர்கள். மனை எண் வந்து 1009, EWS ஏ வகை.
நிலம் 345 சதுரடி, 690 சதுரடி, தரை மற்றும் முதல் தளம் கட்டப்பட்டிருக்கு. சித்தலப்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சி திட்டம் TNDP திட்டம், தாம்பரம் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். 29 லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. 7 தேதி 23 ஜனவரி 2025. சாவி பேங்கில் இருக்குது. மேலும் வேணுங்கிறவங்க HDFC வங்கி லிமிடெட், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் 99 403 0 58 69 99403 0586 9 99403 05869. இன்னொரு மொபைல் வந்து 9884033193, 9884033193. இன்னொரு மொபைல் வந்து 9841003226, 98 410 03226. ஆஃபீஸ் டைமிங்கில் மட்டும் கால் பண்ணுங்கள், ஒர்க்கிங் டேஸில் கால் பண்ணுங்கள். கடன் வாங்கியவர் பெயர் திரு இ விஜயகுமார் சார். அடுக்குமாடி எண் வந்து F2 first floor. அடுக்குமாடி பெயர் வந்து ஸ்ரஷ்டா. கட்டப்பட்ட பகுதி 879 சதுரடி, UDS 524 சதுரடி, கார் பார்க்கிங் இருக்குது. கீழ்கட்டளை, சென்னை. விலை 33,50,000. 7 தேதி 23 ஜனவரி 2025. சாவி பேங்கில் இருக்குது. கடன் வாங்கிய பெயர் திரு இ விஜயகுமார் சார். அடுக்குமாடி எண் F2 first floor. அடுக்குமாடி பெயர் ஸ்ரஷ்டா. கட்டப்பட்ட பகுதி 879 சதுரடி, 524 சதுரடி, UDS, car parking இருக்குது. கீழ்கட்டளை, சென்னை. 33,50,000. 7 தேதி 23 ஜனவரி 2025. சாவி பேங்கில் இருக்குது. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளவும் HDFC வங்கி லிமிடெட், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் 99 40 30 58 69, 99 40 30 58 69, 9940305869. இன்னொரு மொபைல் எண் வந்து 9884033193, 98 840 33 193, 98 840 33 193. இன்னொரு மொபைல் எண் வந்து 98 410 03 22 6, 98 4103 03226, 9841033226. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களை மட்டும் கால் பண்ணுங்கள். கடன் வாங்கிய பேர் திரு இ விஜயகுமார். அடுக்குமாடி, இது வந்து ரெண்டாவது அடுக்குமாடி சொத்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அவருக்கு மொத்தம் 2 ப்ராப்பர்ட்டி. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நான் திருப்பி திருப்பி போட்டிருக்கேன்னு கமெண்டில் எழுதாதீங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து ரெண்டாவது சொத்து. அது இதில் வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ப்ரைஸை பாருங்கள், கட்டப்பட்ட பகுதியை பாருங்கள், UDS பாருங்கள், எல்லாமே வேறையாக இருக்கும்.
அடுக்குமாடி எண் G1, இது வந்து தரைத்தளம், அது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். அடுக்குமாடி பேர் வந்து சிரஷ்டா. கட்டப்பட்ட பகுதி 811 சதுரடி, UDS 484 சதுரடி. கார் பார்க்கிங் வசதி உள்ள கீழ்கட்டளை சென்னை. கடன் வாங்கிய பெயர் திரு இ. விஜயகுமார் அவர்கள். அடுக்குமாடி இது இரண்டாவது அடுக்குமாடி சொத்து ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் G1, தரைத்தளம், அடுக்குமாடி பெயர் சிரஷ்டா. கட்டப்பட்ட பகுதி 811 சதுரடி, UDS 484 சதுரடி. கார் பார்க்கிங் உள்ளது. கீழ்கட்டளை சென்னை. 33 லட்சம், அது வந்து 33,50,000. ஏல தேதி 23 ஜனவரி 2005. சாவி பேங்கில் இருக்குது. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளும் HDFC வங்கி லிமிடெட், ITC மையம், 760 அண்ணா சாலை, சென்னை 2. விலை 33 லட்சம். ஏல தேதி 23 ஜனவரி. சாவி வங்கியில் இருக்குது. மேலும் தகவல் தொடர்பு கொள்ளவும் HDFC வங்கி லிமிடெட், ITC மையம், 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் 99 403 05 869 9940305 869, 99 403 0 558 69. இன்னொரு மொபைல் எண் வந்து 98 840 33 193, 9884033193, 98 840 33 193. இன்னொரு மொபைல் எண் வந்து 98 410 03 226, 9841033226, 9841033226. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நேரத்தில் கூப்பிடுங்க. மேற்கொண்ட சொத்தை அனைத்துக்குமே வந்து வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். என்னை அழைக்கவும் 8122414652, 8122414652, 81 22 41 46 52. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து இது லைக் போட்டால் தான் உங்களுக்கு கூகுளில் வந்து நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் நான் புது வீடியோஸ் போடும்போது. அதனால் மறக்காமல், அதனால தான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் லைக் பட்டனை அமுக்குங்க. நான் வந்து என்னெல்லாம் போடுறேன்னா வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்பு எல்லாம் இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைய நினைத்தால் ஷேர் செய்யவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோவை தேர்ந்தெடுக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.